வணக்கம். இது உங்கள் political park. நான் உங்கள் நண்பன். இன்றைய தினத்துல மதுபானத்தை நம்பி மட்டுமே ஒரு அரசு இயங்குது அப்படின்னு சொன்னா, அது திமுக அரசு தான். அந்த திமுக அரசு வந்து முழுக்க முழுக்க மதுபான விற்பனை மட்டுமே நம்பி ஒரு கட்சியை நடத்துகிறது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. இந்த ஸ்டேட்மெண்ட்ட பத்தி முழுசும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதாவது வந்து மூவாயிரம் பணம் கொடுத்து பொங்கலுக்கு என்ன பிரயோஜனம்? அந்த மூவாயிரம் பணமும் நீங்க என்ன பண்ணீங்க? போகி, பொங்கல் இரண்டு நாட்கள்ல மட்டும் கிட்டத்தட்ட ஐநூத்தி பதினெட்டு கோடி ரூபா ஆ டாஸ்மார்க்ல வியாபாரம் ஆயிருக்கு அந்த ரெண்டு நாள்ல. இது வந்து அ பணத்த குடுக்குற மாரி மூவாயிரம் ரூபாய் குடுத்துட்டு, இந்த பக்கம் வந்து நீங்க என்ன பண்ணீங்க? அந்த பணத்த ஈஸியா டாஸ்மார்க்ல வசூல் பண்ணிட்டீங்க. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாமே! அது ஏன் குடுத்து திருப்பி சுத்திட்டு டாஸ்மார்க் வழியா வாங்கி வச்சுக்கிட்டீங்க? அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, என்ன என்ன விமர்சனம் பார்த்தீங்கன்னா, இது வந்து அ பணத்த வந்து நீங்க ட மூவாயிரம் ரூபாய் பணம் வாங்கும்போது, அதில இருக்கிற நம்பர் என்னன்னு பார்த்துட்டு, அடுத்து டாஸ்மார்க்ல போயி வசூல் பண்ண காச நீங்க எண்ணுனீங்கன்னா, அந்த மூவாயிரம் ரூபாய் பணம் வாங்குன நம்பரும், இந்த டாஸ்மார்க்ல நீங்க காசு குடுத்து பாட்டில் வாங்குனீங்க பார்த்தீங்களா, அந்த பணத்தோட நம்பரும் ஒரே மாரி இருக்கு. அப்படின்னா, ஸோ அதில என்ன சொல்ல வர்றீங்க? அப்ப அந்த மூவாயிரம் பணம் வந்து நேரா எங்கேயும் போகல. நேரா டாஸ்மார்க் தான் போயிருக்கு. அப்படிங்கிற மாதிரி, அதாவது வந்து ஒரு மதுபானத்தினால ஏற்படக்கூடிய விளைவுகள் தெரியாம, அந்த அந்த பாதிப்புகள் தெரியாம, அந்த மதுபானத்தினோட லாபத்த மட்டுமே வச்சு ஆ ஆட்சி நடத்தக்கூடிய இந்த ஆட்சி இன்னமும் நம்மளுக்கு தேவையா? மீண்டும் இந்த கொடூர ஆட்சி வந்துறக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் சொல்லல. ஆ பாஜக தமிழக தலைவர் அ நயினார் நாகேந்திரன் அண்ணன் அவர்கள் வந்து இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இந்த அறிக்கை வந்து மிகவும் பேசுபடுபடியான ஒரு பொருளா மாறியிருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, டாஸ்மார்க் மூலியமா வரக்கூடிய வருமானம் வந்து ஒரு சாதாரண வருமானம் கிடையாது. அது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாலும், இந்த நான்கு நாட்கள்ல மட்டும் தொள்ளாயிரம் கோடி ரூபா, என்ன சொல்றது? தொள்ளாயிரம் கோடி ரூபா வருமானம் ஈட்டிருக்கு. போன பொங்கலுக்கு வந்து இதே டாஸ்மார்க்ல எழுநூத்தம்பது கோடி தான் அ வருமானம் வந்துச்சு. இந்த வருஷம் வந்து ஒரு நூத்தி ஐம்பது கோடி ரூபா அதிகமா வருமானம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. இதனால அதாவது என்ன சொல்றேன்னா, அ ஒரு டாஸ்மார்க்ல போயி மது வாங்கி குடிக்கிற வந்து ஒரு பெரிய பணக்காரனோ, பெரிய லட்சாதிபதியோ, கோடீஸ்வரனோலாம் கிடையாது. அன்றாடம் வேலைக்கு போயிட்டு, அன்றாடம் கஷ்டப்படக்கூடிய இந்த மாரி வெகுஜன அ ஏழை ஜனங்கள் இவங்க தான் அதிகமா அதில வந்து ஈடுபாட்டோட இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு தான் அந்த ஒரு வேலை செஞ்ச அந்த கஷ்டம் தீரணும். அந்த உடம்புல இருக்கிற அந்த அலுப்பு தீரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆல்கஹாலுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அடிமை ஆயிட்டாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா, இதுல இளைஞர்கள் தான் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. குடும்ப தலைவர்களும் இதுல அதிகமா பாதிக்கப்படுறாங்க.
இவங்க வந்து திமுக ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி வந்து ஒரு சொட்டு ம த மது இல்லாத தமிழகம் படைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொன்னாங்க. அதுபோல இவங்க வந்து அந்த மது வந்து ஒழிச்சாங்களான்னு கேட்டிங்கன்னா, ஒழிக்கவே முடியல. அது ஒழிக்கவும் முடியாது போல தெரியுது. சரி, ஓகே. இவர் வந்து நயினார் நாகேந்திரன் இவரெல்லாம் சொன்னார். இப்போ வந்து ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்லிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து என்ன சொல்லு அவர் வந்து வேற ஒரு டிஃப்ரெண்ட்டாக சொல்லியிருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நான்கு நாட்களில் மட்டும் தொள்ளாயிரம் கோடி ரூபா வருமானம் வந்திருக்கே. அதாவது நான் கேட்குறேன், ஒரு அரசாங்கத்தை இந்த மதுவை விற்று தான் நம்ம வாழணுமாய்யா? இந்த மதுவை மதுவால் எத்தனை குடும்பங்கள் நாசமாக போகுது பார்த்தீங்களா? இந்த மதுவை எடுத்துக்கிட்டு போய் குடிச்சிட்டு எத்தனை குடும்பங்கள் நாசமாக போகுது? எத்தனை குழந்தை குட்டிகளை இழந்துட்டு, எத்தனை அதாவது குழந்தை குட்டிங்க அப்பாக்களை இழந்துட்டு எ எத்தனை கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. மனைவிமார்கள் கணவன்மார்களை இழந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மது வந்து நம்ம நாட்டுக்கு தேவையா? இலவசங்கிற பேரில் நீங்கள் கொடுக்குற அந்த காசை வந்து அவங்க என்னென்ன பண்ணுறாங்க பாருங்கள். இது இலவசங்கள் தேவையில்லை. மது ஒழிச்சிட்டிங்கன்னா அவன் ஆட்டோமேட்டிக்காக அவங்ககிட்ட காசு இருக்கும். அவன் வந்து அவனோட தேவையை அவனே பூர்த்தி பண்ணிக்குவான். அந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அன்புமணி அவர்கள் வந்து இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஸோ அதாவது ஒட்டுமொத்தமாக நம்ம எதை இதை வச்சு எதை வச்சு பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, மதுபானம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே தேவையே இல்லை. தேவையே இல்லைன்னா ஏன் சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, மதுபானத்தினால அது மீண்டும் மீண்டும் அதை குடித்து நம்ம அடிக்ட் ஆகணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் வருதே தவிர, அதாவது மதுபானம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி போராடக்கூடிய மக்கள் வந்து இறங்கி இன்னும் தரமாக இந்த ஜல்லிக்கட்டுக்கு போராடின மாதிரி மொத்தமாக சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து ஒரே மட்டா போராடினா மட்டும்தான் இதுக்கு ஏதாவது ஒரு சின்ன சொல்யூஷன் ஏற்படும். அதுபோல் இந்த ஐயா வைகோ அவர்கள் சமத்துவ நடைப்பயணம் போதை ஒழிப்பு தினம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு நடைப்பயணம் போனார் பார்த்தீங்களா? அது எதுக்கு போனார், ஏன் போனாருன்னு இன்னும் அவரே கண்டுபிடிச்சிட்டு இருக்காரு. அவரு போனது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து எல்லாரும் மது ஒழிக்கிறேன் மது ஒழிக்கிறேன்னு சொல்லி ஆட்சிக்கு வர வரது சொல்லிட்டு, அப்புறம் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மது ஒழிக்க முடியலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, மது வந்து அன்றாட ம மக்களுடைய வாழ்வாதாரத்தினோட ஒரு பகுதி ஆகிப்போச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து இன்றைக்கி உருவாக்கி வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு மது போதையால் தான் இன்றைக்கி வந்து சில இடங்களில் வேலை தட்டுப்பாடுகள் வந்து தமிழர்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நல்லா திருப்பூரில் வந்து ஏதாவது ஒரு இந்திக்காரன் தான் நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ வந்து இந்த ஏதாவது ஒரு தமிழன் தான் திருப்பூர், கோவை, கோயம்புத்தூர்ல பார்க்க முடியுது. அந்த மாதிரி சூழ்நிலையை உருவாக்கி விட்டாங்க. அதுக்கு காரணம் வந்து மது தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மதுவால் தமிழகத்தில் இருக்கிற இளைஞர்கள், அவ வேலையாட்கள் இவங்களை எல்லாத்தையும் அந்த மதுவால் முழுகடிச்சிட்டு இவங்க வேலைப்பாடுகளை குறைஞ்சி போயிடுது. அதாவது காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு கட்டிங்கை போட்டு வேலைக்கு போனால் எந்த முதலாளி சேர்த்துக்குவான்? வேணான்னு சொல்லிடுவான். உடனே என்ன பண்ணுறான், இந்த மாதிரி குடிகார பசங்களை வேலைக்கு சேர்த்துறத விட நாம் வந்து ஏதாவது ஒரு நாலு ஹிந்திக்கார பசங்கள வச்சுக்கிட்டோம்னா, அவங்க நாம சொல்றபடி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையில என்ன பண்ணாங்கன்னா, நாலு எட்டு ஆச்சு, எட்டு பதினாறு ஆச்சு, பதினாறு முப்பத்தி ரெண்டு ஆச்சு. இந்த மாதிரி இப்போ வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வரப்போகிறாங்க. அடுத்தது ட்ரெயினுக்கு இரநூறு பேர் இறங்கிட்டு இருக்கிறாங்க ஈரோடு அண்டு திருப்பூர், கோயம்புத்தூரில். அதனால் இது வந்து ஒரு மது வந்து ஒரு தமிழகத்தினுடைய வாழ்வுரிமை மட்டும் இல்லை, தன்னுடைய வேலைப்பாடுகளையும் வந்து இந்த மது ரொம்ப அழிச்சிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் எல்லா தலைவர்களும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து போதா குறைக்கு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அடுத்த தேர்தலுக்கு வந்து நான் வந்து மகளிருக்கு இரண்டாயிரம் ரூபாயும், ஆண்களுக்கு வந்து இலவச பேருந்தும் தர நகர பேருந்தில் இலவச பேருந்து தரேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் நிறைய திட்டங்கள் அறிவிச்சிருக்காரு, அஞ்சு திட்டங்கள் அறிவிச்சிருக்காரு. அதாவது வந்து பணத்தை கொடுத்து இலவசத்தை கொடுத்து அவங்கள வந்து மழுங்கடிக்கிறத விட டாஸ்மாக்கை வேணாம் அறவா ஒழிச்சிட்டோம்னா போதைப் பொருள் எதுவுமே வேணாம் தமிழகத்தில், கடும் கட்டுப்பாடு அப்படின்னு விதிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ போதைப் பொருளும் இந்த டாஸ்மார்க்கும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டு மக்கள் சம்பாதிக்கிற காசு அவங்க தானாக வச்சுருக்க போகிறாங்க. அவங்களுடைய சூ சூழ்நிலை உயரப்போகுது. இவ்வளவு தானே, இதை எதுக்கு வந்து போய் நான் இலவசம் கொடுக்குறேன், இந்த இலவசத்தை வாங்கிட்டு போய் நீ டாஸ்மார்க்கில் கொடு அப்படின்னு சொல்கிறத விட, நீங்கள் டாஸ்மார்க்கே எல்லாம் பண்ணிட்டு போனால் அவன் இலவசத்தை வாங்கி என்ன பண்ணுவான்? எங்கேயுமே போதை கிடைக்கலன்னா அவன் சுற்றி முற்றி பார்ப்பான். பார்த்தோன்னே அவன் ஏதாவது ஒரு ஆரோக்கியமான ஒரு வீட்டு செலவுக்கு பண்ணுவான், அல்லது வந்து வேறு ஏதாவது சேமிப்பு கூட பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அந்த மாதிரி தான் அவங்க யோசிக்கிறாங்களே தவிர, நீங்கள் வந்து இந்த போதைப் பொருள் இவ்வளோ புழக்கத்தினால எத்தனையோ குடும்பங்கள் வந்து பாழாக போச்சு அப்படிங்கிறதா உண்மை. இதெல்லாம் புரிஞ்சு நம்ம வந்து நகை நாகேந்திரனும் ரா ரா அன்புமணி அவர்களும் வந்து எடுத்து பேசியிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் குரல் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க அந்த டாஸ்மார்க் எதிராக. ஆனால் டாஸ்மார்க் வருமானத்தை மட்டுமே வச்சு நடத்திட்டு இருக்கக்கூடிய இது மாதிரி இந்த ஐம்பது அறுபது வருஷ கட்சிக்கு வந்து இந்த டாஸ்மாக்கை கொஞ்சம் ஒழிச்சாங்கன்னா தேவலாமான்ட்டு இருக்கும். ஏன்னா இது வந்து ரொம்ப ஆபத்தான சூழ்நிலையில் வந்து மக்கள் போயிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு டைம் குடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டாஸ்மார்க்கினுடைய அந்த சுவை வந்து மீண்டும் அடுத்த டைமும் நம்மளை குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த சுவை வந்து நம்மளை தூண்டுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நான் நிறைய பேர் நம்மகிட்டே கம்ப்ளைண்ட் பண்ணதை நம்ம பார்த்துருக்குறோம். அது மீண்டும் அடிக்ட் ஆகக்கூடிய, கடன் வாங்கி அடிக்ட் ஆகக்கூடிய, அல்லது வந்து ஏதாவது ஒரு வகையில் ஒரு ஒரு குவார்ட்டரோ ஒரு கட்டிங்கோ அடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மனநிலைக்கு தள்ளப்படும் போது தமிழகம் வந்து போதையில் முழுகிறத யாராலும் தடுக்க முடியாமல் அளவுக்கு சூழ்நிலை ஏற்பட்டுருது. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அதாவது வந்து இலவசங்களை கொடுக்கறத விட இலவச இலவசம் கொடுத்து அதை போதைப் பொருளுக்கு மாற்ற மாற்றுறத விட, நீங்கள் தயவுசெய்து இந்த டாஸ்மார்க்கையும் இந்த போதைப் பொருளும் ஒழிச்சிட்டாவே தமிழக மக்களும் தமிழர்களும் உண்மையிலே சொல்கிறேன் தன்னோட வாழ்வாதாரத்தை உயர்த்தி நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறது எல்லாருடைய கருத்தாகவும் இருக்குது. அது என்னுடைய கருத்தாகவும் இருக்குது. நன்றி, வணக்கம்.